Hi guys, welcome back my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி நம்ம பழைய பேக், நம்ம பசங்களோட ஸ்கூல் பழைய பேக்கை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு பேக்கை வச்சு அஞ்சு reuse idea தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் சொல்லியிருக்க எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டிப் நம்பர் ஒன் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து பேக்கில் உள்ள இந்த சென்ட்ரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியை தான் நான் வந்து கட் பண்ணி இதில் எடுத்திருக்கேன். நம்ம எல்லா பேக்லையுமே இந்த போர்ஷன் வந்து வரும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா புக்கெல்லாம் வைக்கிறதுக்காண்டி நமக்கு வந்து நடுவில் வந்து இதை வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கும் போது இதில் வந்து ரெண்டு சைடு வந்து தையல் கொடுத்துருப்பாங்க. அந்த தையல் வந்து பிரிஞ்சிடாமல் நம்ம கொஞ்சம் இடம் விட்டே அந்த தையலுக்கு இடம் விட்டே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்குள்ளே வந்து நமக்கு வந்து பஞ்சு கொடுத்துருப்பாங்க, அது வெளியாகிராமல் நம்ம வந்து அந்த தையலோடு சேர்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம தையல் மிஷினில் ரொம்ப நேரம் நம்ம மிதிக்கும் போது நம்ம கால் வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நம்ம வந்து மிதிச்சிட்டே இருக்கும் போது நமக்கு வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு தான் இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து நாலு சைடும் நம்ம வந்து கயிறு வந்து கட்டி விட்டாச்சு. இதில் வந்து நாலு சைடும் இந்த மாதிரி கயிறை வந்து மாட்டி விட்டு இதில் வந்து நல்லா வந்து டைட்டாக வந்து மிஷினில் வந்து நம்ம கட்டி விட்டுக்கலாம். நீங்கள் சணல் இருந்தால் கூட நல்லா டைட்டாக வந்து இதில் வந்து கட்டி விட்டுக்கோங்க. வந்து கயிறு மாட்டும் போது ஒரு சைடு மட்டும்தான் மாட்டணும். இடையில வந்து பஞ்சு கொடுத்துருப்பாங்க. அது வெளியில் நம்ம விட்டு நம்ம ஓட்டை போட்டு கட்டினோம்னா நமக்கு பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் நம்ம வந்து ஓட்டை போட்டு இந்த மாதிரி வந்து கயிறு வச்சு நம்ம கட்டி விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா டைட்டாக கட்டி விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து மிதிக்கும் போது அந்த இது வந்து நகலாமல் இருக்கும். நம்ம நாலு சைடு நல்லா டைட்டாக வந்து நம்ம கட்டி விட்டாச்சு. அடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா நூல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம மிஷினில் உட்காந்து நம்ம தைக்கும் போது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து கால் வலிக்காது. ஏன்னா இடையில வந்து இதில் வந்து பஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால நமக்கு மிதித்து தைக்கும் போது சாஃப்டாக இருக்கும். அதனால் சீக்கிரம் வந்து நமக்கு வந்து கால் வந்து வலிக்காது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தையல் மிஷின் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டிப் நம்பர் டூ என்னென்னு பார்த்துடலாம். நம்ம பேக்கோட ஃபஸ்ட்டு ஜிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு முன்னாடி எடுத்தோடனே நமக்கு இருக்கும்ல, அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம பசங்களோட சைக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பின் சீட்டில் வந்து நம்ம வந்து இதை வந்து கட்டி விட போகிறோம். இது எதுக்கு, நம்ம பின்னாடி வந்து நம்ம வீட்டில் ரெண்டு பசங்க ஸ்கூலுக்கெலாம் போனாங்கன்னா ஒரே சைக்கிளில் இது வந்து கட்டி விட்டால் அவங்களுக்கு வந்து பின்னாடி உட்காரவங்களுக்கு வந்து அழுத்தாமல் இருக்கும். ஆனால் வந்து இது கட்டினா நம்ம பேக்கு வைக்கிறது வந்து கம்பி வந்து நம்ம இழுக்க முடியாது. நம்ம வந்து ஒருத்தவங்க தான் போவாங்க, பின்னாடி பேக்கெலாம் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை செய்ய வேணாம். இல்லை பின் ரெண்டு பேர் வந்து ஸ்கூலுக்கெலாம் போவாங்க அப்படின்னா நம்ம இதை கட்டி விட்டோம்னா நமக்கு அவங்களுக்கு வந்து அழுத்தாமல் இருக்கும். அதனால நம்ம இதை வந்து கட்டிக்கலாம். உங்கள் வீட்டில் ரெண்டு பசங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி வந்து சைக்கிளில் ஒன்றா போவோம் அப்படின்னா நீங்கள் இதை வந்து கட்டி விட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அழுத்தாமல் இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம டிப் நம்பர் த்ரீ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி பேக்கில் வந்து இந்த மாதிரி வந்து மூணு இது நம்ம கொடுத்துருக்காங்க. பசங்களுக்கு தூக்கும் போது அழுத்தாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த பேக்கில் வந்து மூணு இது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் இந்த மூணு இதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுத்து நம்ம சைடில் வந்து இந்த தூக்கும் போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. அதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். மொத்தம் அஞ்சு இது இதில் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எல்லா பேக்லேயும் வராது, சில பேக்கில் தான் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, நம்ம தையல் மிஷின் நாலு காலே நமக்கு வந்து வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி தரையில் போட்டு நம்ம தைக்கும் போது மிஷின் வந்து நகலாது. ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து டைல்ஸில் போட்டு நம்ம தைக்கும் போது மிஷின் வந்து நகண்டு நகண்டு போகும். இந்த மாதிரி வச்சிட்டோம்னா மிஷின் வந்து நகலாது. இதில் இன்னும் சில பேர் வந்து சாக்கு துணி இந்த மாதிரி கூட வச்சு வச்சுருப்பாங்க நகலாமல் இருக்கிறதுக்காண்டி. இந்த மாதிரி வச்சாலும் பார்க்குறதுக்கும் டீசெண்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து எந்த சைடு நம்ம மிஷினை வந்து நகட்டினாலும் டைல்ஸ் வந்து கிராச் ஆகாமல் இருக்கும். ஈஸியாக வந்து நகர்த்திக்கலாம். அடுத்து நம்ம டிப் நம்பர் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் பேக்கில் வந்து கட் பண்ணல, அந்த போர்ஷனில் வந்து பின்னாடி முதுகு பக்கம் இது வந்து கொடுத்துருப்பாங்க. முதுகு வந்து அழுத்தாமல் இருக்கிறது பேக்கில் வந்து இது கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நான் வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து வச்சுருக்கேன். கிச்சனில் உள்ள டைல்ஸு ஏதாவது கொட்டிருச்சுன்னா அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து டீ எண்ணெய் இதெல்லாம் வந்து கொட்டிட்டா இதை வந்து துடைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து தண்ணி வந்து இஞ்சி வச்சுக்கும். அதனால் நம்ம வந்து இது நம்ம அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அலசிட்டு இதை வெயிலில் வந்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி வந்து ஒரு சில பேக்கில் தான் இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் நம்பர் ஃபைவ் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம சைடில் வந்து வாட்டர் can, பசங்களோட வாட்டர் can வைக்க நம்ம பென்சில் பாக்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருப்பாங்க ரெண்டு சைடும். சில பேக்கில் ஒரு சைடு மட்டும் கொடுத்துருப்பாங்க, சில பேக்கில் ரெண்டு சைடுமே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. பசங்களோட ஷூவில் வந்து இந்த மாதிரி கால் வந்து அழுத்தாமல் இருக்கிறதுக்காண்டி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து போன வருஷம் வாங்கின ஷூ வந்து நல்லா இருந்துச்சுன்னா நம்ம இந்த வருஷமும் அதையே நம்ம வந்து பசங்களுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். இந்த உள்ளே உள்ளது மட்டும் நமக்கு வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிரும். அதை வந்து அந்த ஷேஃபுக்கு வந்து நம்ம கரெக்டாக இதை வந்து அளந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து சைடில் வந்து நம்ம சுற்றி வந்து நம்ம க்ளூ கம்மு இல்லை ஃபெஃபிக்விக் இதெல்லாம் வச்சு கூட நம்ம ஒட்டிக்கலாம். இல்லாட்டி நம்ம ஊசி நூலை வச்சு லைட்டாக வந்து தைச்சி விட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லா தைக்கணும்னு கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து சென்டரில் வந்து இதில் தையல் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. நம்ம சைடில் மட்டும் சும்மா வந்து லைட்டாக வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இது மாதிரி தைச்சி நம்ம ஷூவில் வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இடையில வந்து பஞ்சு கொடுத்துருக்கனால பசங்களுக்கு வந்து கால் அழுத்தாமவும் இருக்கும். இது மாதிரி உங்கள் பசங்களோட ஷூலையும் இந்த மாதிரி டேமேஜ் ஆகி ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.